ஓகேவா? ஒன் பை ஒன்னாக பண்ணலாம். அதை வந்து நீங்கள் கூட இருக்கவங்கள்ட்ட கூட ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்கலாம், ரைட்? நீங்களே எல்லாம் பண்ணணும்னு நினச்சி பண்ணுறதுனால அது ரொம்ப ஒரு பேர்டனாக தெரியுது. ஸோ ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. பாஸ்ட் எனர்ஜினால் நீங்கள் எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது இல்லை, ஓகேவா? ஸோ பட் என்ன நடக்க போகுது அப்படின்னா உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றம் வந்து ஏற்படும் ஃபேமிலியில். ஓகே, நீங்கள் லோன்லியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் சேஞ்சஸ் ஏற்பட்டு ஒரு ஃபேமிலியோட சேர்ந்து இருக்கிற வாய்ப்பு அமையும் 2026. Very good. And ஒரு சிலருக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும், ஓகேவா? மேரேஜ் ரிலேட்டடாக நீங்கள் என்ன பண்ணனு தெரிலன்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஃபேமிலி அமையும், ரைட்? ஜாப் மணி ரிலேட்டடாகவோ ரொம்ப அதிகமாக தூங்காமல் யோசிக்கிறீங்க, அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ரெஸ்ட் கொடுங்க, ஓகேவா? என்ன நடக்கணுமோ அது நடக்கும். பட் என்ன நடக்கணும்னு டிசைட் பண்ணி நீங்கள் முயற்சி போட்டால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. அந்த ஒரு இது, அந்த ஒரு கிரேஸ் உங்களுக்கு வந்து இருக்குது. ஆனால் உங்களுடைய உழைப்பு தான் தேவை. யூனிவர்ஸை நம்பி ஒரு நம்பிக்கையோட நீங்கள் எந்த ஒரு செயலும் இறங்க போகிறீங்க. இறங்குனா அது சக்ஸஸ் தான். ஓகே, ஸோ ஒவ்வொரு இமோஷ்னல் ஆக தேவையில்லை, இமோஷ்னலி மெச்சூர்டாக வந்து வச்சுக்கோங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இது ஃபெமினின் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, குழந்தை வாய்ப்புக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நிறைவேறும். மெட்டர்னிட்டிக்கான வாய்ப்பும் இருக்குது. Okay, so overall energy 2026, King of Cups, Queen of Cups, Emperors, Two of Cups. And yes, குழந்தை வேணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான சரியான மேட்சான ஒரு பார்ட்னர் அமைவாங்க. மேரேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னர் வந்து அமைவாங்க. It's good. New ஜாபுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, நல்ல மாற்றம் வந்து இருக்குது. வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் இருக்குது. Very nice. So wish you all very very happy new year. ரிஷபம், ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. நீங்களா எந்த ஒரு ஸ்டக் எனர்ஜியும் உங்களுக்குள்ள வச்சுக்க வேண்டாம். ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, எல்லாத்துலேயும் உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் இருக்குது. ஓகே ஓகே ஃபைன். நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். Six of Cups, memories, past memories.